வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 1/3/2024 மாசி மாதத்தின் 18ஆம் நாள் வெள்ளிக்கிழமை சஷ்டி திதி. இன்றைய நாளில் வாராகி வழிபாடு செய்கிறவங்க சுக்கிரஹோரை நேரமான இரவு 8 மணியிலிருந்து 9க்குள் மிக மிக எளிமையான இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தை செய்யுங்க. ஒரு மனிதனின் ஜாதகப்படியும் சரி, நேரங்காலத்துப்படியும் சரி, சுக்கிரனின் பரிபூரணமான அருள் இருந்துச்சு அப்படின்னா வாழ்க்கையில எந்த தோல்வியுமே அவனுக்கு வராது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சுக்கிரனின் அருளை பெறுவதற்கு மிக முக்கியமான நேரமாக கருதப்படுவது இந்த வெள்ளிக்கிழமை வரக்கூடிய சுக்கிரஹோரை நேரமான காலை 6 to 7, இரவு 8 to 9. இந்த இரண்டு சுக்கிரஹோரை நேரங்களுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சக்தி வாய்ந்ததாக கருதப்படுது. அதாவது சுக்கிரனின் அருளை பெறுவதற்கு ரொம்ப சக்தி வாய்ந்த நேரம். சுக்கிரனின் அருள் இருந்தது அப்படின்னா பணம் சார்ந்த பிரச்சனை அந்த மனிதனுக்கு நிச்சயமாக இருக்காது. செல்வந்தராகும் யோகம் ஏற்படும், கோடீஸ்வர யோகம் ஏற்படும். சுக்கிரனின் அருளை பெறும் மிக எளிமையான இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தை இன்று இரவு வரக்கூடிய சுக்கிரஹோரை நேரத்துல நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களும் செய்ய சொல்லுங்க. மிக மிக எளிமையான விஷயம்தாங்க. தேவையான பொருள் என்ன, எப்படி செய்யணுங்கிறத இப்ப பார்க்கலாம். நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறேன். ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஒரே ஒரு வெத்திலை, ஒரே ஒரு ஏலக்காய், இது ரெண்டு மட்டும் தாங்க தேவையான பொருள். வெத்தலையை காம்பு நீக்கிக்கோங்க, சுத்தமாக கழுவி தொடச்சிக்கோங்க. இப்போ ஏலக்காய் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஏலக்காய் நல்லா திறந்து அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கருப்பு கலர்ல விதைகள் மாதிரி இருக்கும். ஒரே ஒரு ஏலக்காய் எடுத்துக்கோங்க, சின்னதாக இருந்தாலும் சரி பெருசாக இருந்தாலும் சரி. அது மாதிரி வெத்தலையும் அப்படித்தான், சின்னதாக இருந்தாலும் சரி பெருசாக இருந்தாலும் சரி. ஏற்கனவே நான் பூஜையில் வச்சிருக்க வெத்தலையை எடுத்துக்கலாமா அப்படின்னாலும் தாராளமாக எடுத்துக்கலாம், தவறே கிடையாது. எடுத்து அதில் இந்த ஏலக்காய் விதைகளை உள்ளே வச்சு உங்கள் உள்ளங்கையில் வச்சு உங்களுக்கு என்ன பிரச்சனை தீரணுமோ அதை வாராகி தேவிட்ட மனதார வேண்டிட்டு அதை மடித்து மஞ்சள் நூலால் சுற்றி கொண்டு போய் சுக்கரஹோரை நேரத்தில் உங்கள் வீட்டு கல்லுப்பு ஜாடிக்குள்ளே வச்சுருங்க. மறுநாள் காலை அதை எடுத்து நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் வந்து பாயாசம் செய்கிறதுக்கோ இல்லை சாம்பிராணி போடும்போது கூட அதை நீங்கள் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா 5-6 விதைகள் தான் இல்லையா, அதை போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வெத்தலையை கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. வெத்தலையானது வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகளை எடுத்துரும். ஏலக்காயானது உங்களுக்கு பணத்தை ஈர்த்து கொடுக்கும். அதனால தான் அதை உணவில் எடுத்துக்கோங்க. இல்லை அப்படின்னா சாம்பிராணியை புகை போடுங்கன்னு சொல்லியிருக்கேன். மிக மிக எளிமையான இந்த விஷயத்தை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களையும் செய்ய சொல்லுங்க. வாராகி தேவியின் அருளால் நல்லதே நடக்கும்.